மொழிவாய் குறள் செல்வமே உனக்கது அழியா அருள் செல்வமே. மொழிவாய் குறள் செல்வமே உனக்கது அழியா அருள் செல்வமே. திருமாமயிலை தென்னகர் மதுரை, திருமாமயிலை தென்னகர் மதுரை திருத்தலம் இங்கெல்லாம் செழித்த சீரறம் என்று, திருத்தலம் இங்கெல்லாம் செழித்த சீரறம் என்று மொழிவாய் குறள் செல்வமே உனக்கது அழியா அருள் செல்வமே. தினவாரமும் திரு வள்ளுவர் கோட்டம் சென்று, தினவாரமும் திரு வள்ளுவர் கோட்டம் சென்று திருவள்ளுவர் தாளினை பணிவாய். அணுவளவாகிய அறிவினை உடைய நீ, அணுவளவாகிய அறிவினை உடைய நீ அண்டங்கள் அனைத்தையும் அறிந்ததாய் நினைப்பதோ. அணுவளவாகிய அறிவினை உடைய நீ அண்டங்கள் அனைத்தையும் அறிந்ததாய் நினைப்பதோ. மொழிவாய் குறள் செல்வமே உனக்கது அழியா அருள் செல்வமே. நன்றி.
ஆகவே வணிகம் என்பதும் எழுத்து என்பதும் இப்போது இணைந்து செயல்படுகிறது என்று பார்க்கிற போது எல்லோருக்குமே ஒரு தமிழ் பற்று மிகுந்திருக்கிறது. மூவா அவர்கள் சொல்லுகிற போது தமிழினுடைய வளர்ச்சி என்பது தமிழை ஆய்வு செய்வதாலோ புதிய படைப்புகளை தருவதாலோ அல்ல, தமிழை எல்லோரும் பேசுகிற அளவுக்கு கொண்டு போக வேண்டும். தமிழ் பேசும் மொழியாக என்றைக்கு ஆகிறதோ அன்றைக்குத்தான் அந்த மொழி மிக சிறக்கும் என்று கூறியிருக்கிறார். என்னை பொறுத்தவரை ஒன்று நினைவுக்கு வருகிறது. நான் கூட அதை கவனித்தேன். உலக நாடுகள் பலவற்றிற்கு பெருங்கவிக்கோ அவர்களைப் போலவே நானும் நிறைய சென்று வந்திருக்கிறேன். இன்றைக்கு உலக நாடுகளில் ஏறத்தாழ நூற்றி அறுபது நாடுகளில் தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவற்றிலும் மிக குறிப்பாக இலங்கை தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மிகவும் மகிழ்ச்சியாகவும் பெருமையாகவும் இருக்கிறது. ஆனால் தமிழ் பேசுகிறவர்கள் என்று பார்க்கிற போது அறுபது நாடுகளில் இருக்கிறவர்கள் மட்டும்தான் தமிழ் பேசுகிறார்கள். நூறு நாடுகளில் இருக்கிறவர்கள் தமிழ் பேசுவதில்லை என்பது வெட்கத்திற்குரிய ஒரு செயல்.
ஆகவே தமிழில் எல்லோரும் பேச வேண்டும், தமிழை ஒரு பேசுமொழியாக வைக்க வேண்டும் என்று ஒரு நிலை வந்தால்தான் தமிழ் செத்து போய்விடும் என்று சொன்ன அந்த பொய்மொழியை நாம் நிரூபிக்காமல் ஆகிவிடுவோம். ஆகவே தமிழ் பேசுமொழியாக வேண்டும். இந்த தருணத்தில் எனக்கு ஒன்று நினைவு கூறுகிறது, மகிழ்ச்சியாக உங்களுக்கு தெரிவிப்பதில் மகிழ்ச்சி. என்னுடைய இரண்டாவது பேத்தி வந்திருக்கிறாள், நேற்று தான் வந்திருக்கிறாள். அவளுக்கு ஆங்கிலம்தான் தெரியும், தமிழ் தெரியாது. வீட்டில் கூட அவர்கள் தமிழில் பேசுவார்கள் என்றால் உறவுகளை மட்டும் அவள் சொல்வாள், அப்பா அம்மா என்று மட்டும் சொல்வாள். மற்றபடி அவள் பள்ளியிலும் வெளியே குழந்தைகளும் ஆங்கிலத்தில் பேசுகிற போது அவளும் ஆங்கிலத்தில் தான் பேசினாள். நாங்கள் சென்னைக்கு வந்திருக்கிற போது ஒரு இரண்டு மாதம் ஒரு தமிழாசிரியர் ஒரு அம்மையாரை பணிக்கு வைத்து அவர்கள் ஒரு அக்ரஸிவ் தமிழ் லேர்னிங் என்பதை போல அவருக்கு தமிழ் நாங்கள் சொல்லிக் கொடுத்தோம். மிகுந்த மகிழ்ச்சியாகவும் பெருமையாகவும் இருந்தது. அதை விட ஒரு பெரிய மகிழ்ச்சி என்னவென்றால், போகிற போக்கில் சொட்டத்தாத்தா நீ எப்படி இருக்கிற என்று கேட்டாள். எனக்கு திடீர்னு அதிர்ச்சி, இதற்காகவா அவளுக்கு நாங்கள் தமிழ் சொல்லிக் கொடுத்தோம் என்கிற ஐயம் எனக்கு வந்தது. தமிழில் எத்தனையோ தாத்தா என்று சொல்லியிருக்கலாம், அல்லது வேறு ஏதாவது சொல்லியிருக்கலாம். சரியாக சொட்டை தாத்தா என்று அவள் சொன்னபோது ஒரு அதிர்ச்சியாக இருந்தது என்றாலும் கூட ஒரு மகிழ்ச்சி எனக்கு இருந்தது, அதையாவது சொல்கிறாளே என்று. நான் உடனே கேட்டேன், இதை நீயாக சொல்கிறாயா அல்லது உன்னுடைய பாட்டி சொல்லிக் கொடுத்தாளா என்று கேட்டபோது, ஏன்னா இந்த மாதிரி சொல்லிக் கொடுக்கிறது என்னுடைய மனைவிதான், பாட்டி சொல்லிக் கொடுத்தாளா என்று கேட்டபோது, இல்லை இல்லை, of my own I am telling தாத்தாவே என்று சொன்னாள். ஆகவே நான் சில நேரங்களில் சொல்லுவது, தமிழ் வளர்ச்சித்துறை கூட்டத்தில் கூட நான் பேசினேன், திட்டுவதாக இருந்தால் கூட தமிழில் திட்டுங்கள், மகிழ்ச்சியாக இருக்கும். ஒரு கட்டுரை கூட எழுதியிருந்தேன். ஆங்கிலத்தில் திட்டுகிற போது அதை கௌரவமாக நாம் நினைக்கிறோம், தமிழில் பேசுகிற போது கோபப்படுகிறோம். திட்டுவதாக இருந்தால் கூட தமிழில் திட்டுங்கள், நான்சென்ஸ் என்று சொல்வதை கூட முட்டாள் என்று சொல்லுங்கள், பரவாயில்லை என்று நான் சொல்வதுண்டு. ஆகவே தமிழை பேசுமொழியாக்க வேண்டும் என்கிற ஒரு சூழ்நிலைக்கு நம்மை தள்ளியது பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் போன்றவர்கள், மகாகவி பாரதியாரை போன்றவர்கள் தான். உங்களுக்கெல்லாம் தெரியும், அதுவரை செய்யுளாக இருந்த தமிழ் பாரதிக்கு பிறகுதான் கவிதையாக மலர்ந்தது. கவிதையை நாமும் படிக்கலாம், கவிதையை நாமும் எழுதலாம் என்று எளிமைப்படுத்தி கவிதையின் மீது ஆர்வத்தை ஏற்படுத்தியவர் மகாகவி பாரதி. மகாகவி பாரதி கூட ஒன்றை சொல்ல வேண்டும், நான் கவிதை எழுதுகிறேன், தமிழுக்கு புதிய படைப்புகளை தருகிறேன் என்றெல்லாம் அவன் பெருமை பேசியது கிடையாது. அவன் சொன்னதெல்லாம் உமை கவிதை செய்கிறாள் என்றுதான் அவன் சொல்லியிருக்கிறான். என்னுள் இருந்து உமைதான் இந்த கவிதையை தருகிறாள், நான் ஒரு கருவியாக இருக்கிறேன் என்பதுதான் பாரதிய கருத்து. அதே போல இன்றைக்கும் கவிஞர்கள் மிகச்சிறந்த படைப்புகளை தருகிற போது, நீங்கள் மிகச்சிறந்த படைப்புகளை தருகிறீர்கள் என்று மகிழுங்கள், பெருமையடையுங்கள். ஆனால் உங்களால் தான் தமிழ் வளர்கிறது என்று நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள், ஆனால் தம்பட்டம் அடித்துக் கொள்ளாதீர்கள் என்று நான் சொல்வதுண்டு. அன்பிற்குரிய ஐயா தமிழன்பன் அவர்கள் ஒன்றை சொல்வார்கள், ஒரு சிறந்த கவிதை தன்னை வெளிப்படுத்துவதற்கு ஒரு கவிஞனை தேர்ந்தெடுத்துக் கொள்கிறது என்று சொல்வார். ஒரு சிறந்த கவிதை தன்னை வெளிப்படுத்திக் கொள்வதற்கு ஒரு கவிஞனை தேர்ந்தெடுத்துக் கொள்கிறது என்பதுதான் உண்மையே தவிர, ஒரு கவிஞன் சிறந்த கவிதையை எழுதுகிறான் என்பது அது அகங்காரத்தினுடைய ஒரு அடையாளமாக விளங்கும். ஆகவே கவிதை எழுதுகிறவர்கள் நாம் எழுதுகிறோம் என்றில்லாமல் நமக்குள் இருந்து ஏதோ ஒரு சக்தி நம்மை இயக்குகிறது என்று எண்ண வேண்டும். அந்த வகையில் பார்க்கிற போது பாரதி வழித்தோன்றலாக, பாரதிதாசன் வழித்தோன்றலாக நாமெல்லாம் இருக்கிறோம் என்பது நமக்கு பெரிய பெருமை. அவர்கள் இட்டு சென்ற இடத்தை நிரப்புவதற்குத்தான் பலர் முயன்று கொண்டிருக்கிறார்களே தவிர இன்னும் யாரும் நிரப்பவில்லை என்பதை நான் அடித்து சொல்லுவேன். மகாகவி பாரதிக்கு பிறகு, பாரதிதாசனுக்கு பிறகு அந்த இடத்தை நாம் நிரப்புகிற முயற்சியை மேற்கொண்டு கொண்டிருக்கிறோம். அந்த முயற்சியை மேற்கொண்டிருப்பதே தமிழ் வாழ்வதற்கான மிகச்சிறந்த ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும். அந்த முயற்சியை நாம் தொடர்ந்து செய்ய வேண்டும். பாரதியை பற்றி சொல்லுகிற போது பே கே பிரபாகரன் அவர்கள் ஒரு நினைவை இங்கே பகிர்ந்து கொண்டார்கள். அப்போதெல்லாம் எட்டயபுரத்திற்கு கவிஞர்கள் செல்வது, எழுத்தாளர்கள் செல்வது என்பது மிகவும் குறைவு. பாரதி பிறந்த நாளில் கூட யாரோ பாரதியாருடைய இல்லத்தில் கோலமிட்டிருப்பார்கள். அங்கே இரண்டு பேர் அந்த ஊர்க்காரர்கள் அமர்ந்திருப்பார்கள். முதன் முதலில் பாரதியார் இல்லத்திற்கு செல்ல வேண்டும், அந்த நினைவு மண்டபத்திற்கு மாலை அணிவித்து வர வேண்டும் என்கிற எண்ணம் எழுத்தாளர் சங்கத்திற்கு மட்டும்தான் ஏற்பட்டது. அதிலும் குறிப்பாக ஐயா விக்ரமன் அவர்களுக்கு மட்டும்தான் ஏற்பட்டது. விக்ரமன் அவர்களுடைய தலைமையில் நாங்கள் அங்கு அடிக்கடி சென்று வருவோம். முதல் மாதம் நாங்கள் சென்றபோது நாங்கள் ஒரு ஊர்வலமாக வர வேண்டும் என்று பத்து பதினைந்து பேர் ஊர்வலமாக சென்றோம். அந்த ஊர்வலத்தில் பி கே பிரபாகரன் அவர்களும் இருந்தார்கள். அந்த ஊர்வலத்தில் செல்கிற போது திடீரென்று காவல் அந்த துறை வாகனம் ஒன்று வந்தது. எல்லோரும் ஓரமாக ஒதுங்கி நில்லுங்கள், மாவட்ட ஆட்சித்தலைவர் வருகிறார், அவர் வந்து மாலை அணிவித்து போன பிறகு நீங்கள் ஊர்வலம் போகலாம், மாலை அணிவிக்கலாம் என்று எங்களை எல்லோரையும் ஓரத்தில் நிறுத்திவிட்டார்கள். ஒரே கலைபரம், முதல்வர் வருவதைப் போல அல்லது அமைச்சர்கள் வருவதைப் போல அங்கே ஒரு பெரிய கூட்டம் இருந்தது, பெரிய பரபரப்பு இருந்தது. அந்த முதல்வர், அந்த மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் வருகிறார், காவல்துறை வாகனங்கள் புரோட்டோகால் என்று சொல்லப்படுகிறோமே அவர்கள் முன்னோட்டமாக ஓடுகிறார்கள். போன பிறகு அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் வருகிற வாகனம் வந்தது. வாகனம் வந்த பிறகு நாங்கள் நிற்கிற இடத்தில் அப்படியே நின்று விட்டார்கள். நின்ற பிறகு அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் தன்னுடைய காரில் இருந்து இறங்கி வெளியே வருகிறார். ஏர்வாடி, என்ன இங்கே நிற்கிறீர்கள் என்று அவர் கேட்டபோது எல்லோரும் வியந்து போனோம். மூர்த்தி என்கிற ஒரு பெரிய மீசைக்காரர், அண்ணா நகரை சார்ந்தவர், எங்களுடைய கழுதகை நண்பர், அவர்தான் அங்கே மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்தார். அப்புறம் விக்ரமன் சாரை பார்த்த பிறகு, ஐயா விக்ரமன் அவர்கள் வந்திருக்கிறார்கள், நீங்கள் எல்லோரும் ஏன் இங்கே நிற்கிறீர்கள் என்ற போது நாங்கள் சொன்னோம், பாரதிக்கு மாலை அணிவிக்க வந்தோம், மாண்புமிகு மாவட்ட ஆட்சித்தலைவர் வருவதாக செய்தி வந்தது, அவர் போன பிறகு நாங்களும் போகலாம் என்று இருக்கிறோம் என்று சொன்னபோது, நான் தான் இந்த மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர், வாருங்கள் உங்கள் ஊர்வலத்தில் நான் கலந்து கொள்கிறேன் என்று எங்களுக்கு முன்னால் அவர்கள் எங்களை அணிவகுத்து அழைத்து சென்றார்கள் என்று பார்க்கிற போது தமிழர்களுக்கும் எழுத்தாளர்களுக்கும் எல்லா இடங்களிலும் ஒரு மரியாதை இருக்கிறது. நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம் எழுதுகிறவர்களுக்கு எதுவுமே இல்லை, எழுதுபவர்கள் வறுமையில் வாடிக்கொண்டிருக்கிறார்கள், எழுதுபவர்களுக்கு சமூகத்தில் மரியாதை இல்லை, எழுதுபவர்கள் வாழ்க்கையை இழந்து விட்டவர்கள் என்றெல்லாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள் நாம் என்பதில் நமக்கு பெருமை வேண்டும். வாழ்க்கை வசதிகள் என்பது மற்றவர்களுக்காக, நம்ம சந்ததிகளுக்காக விட்டு செல்கிற ஒன்றை தவிர இந்த ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்துக்கு விட்டு செல்கிறவர்கள் எழுத்தாளர்கள் என்று பார்க்கிற போது நீங்கள் செல்வந்தர்களாக இருக்கிறீர்கள் என்பது உங்களுக்கு பெருமை இல்லை, பெரிய பதவியில் அமர்ந்திருந்தீர்கள் என்பது உங்களுக்கு பெருமை இல்லை, மிகச்சிறந்த படைப்புகளை தந்திருக்கிறீர்கள் என்பது மட்டும்தான் உங்களுக்கு பெருமை என்று சொல்லி அந்த பெருமைக்குரியவர்கள் நாம் இங்கே இருக்கிறோம். இன்றைக்கு அந்த பெருமைக்குரியவர்கள் அத்துணை பேரும் சேர்ந்து இந்த அருமையான தமிழ் தொண்டினை எடுத்து செய்கிற அன்புக்குரிய ஐயா ரூஸ்வெல்ட் அவர்களை பாராட்டுவதில் மிகுந்த மகிழ்ச்சியும் பெருமை அடைகிறேன். ரூஸ்வெல்ட் அவர்கள் மிகவும் எளியவர். சில நேரங்களில் எளிமை என்பது கூட ஒரு ஆடம்பரமான ஒன்றாக இருக்கிறது. ஆடைகள் அணிவது அல்லது பெரிய ஆர்ப்பாட்டமாக தோன்றுவதெல்லாம் மிக எளிது. சில ஆடைகளை வாங்கி அணிந்து கொண்டால் பிரம்மாண்டமாக நாம் தோன்றுவோம். ஆனால் எளிமையாக இருப்பது என்பது ரொம்ப கஷ்டம். எளிமையாக இருப்பது என்பது எப்போது நாம் எப்படி இருந்தோமோ அப்போது இருப்பதை போலவே எப்போதும் இருப்பதுதான். விசுமாரி இருக்குல்ல, அப்போது நாம் எப்படி இருந்தோமோ அப்படி இருப்பதை போல இப்போது மட்டுமல்ல எப்போதும் இருக்கிறோமே, அதுதான் எளிமை என்று எனக்கு தோன்றுகிறது. அந்த வகையில் பார்க்கிற போது என்னுடைய தலையில் கொஞ்சம் முடி கொட்டி இருக்கலாமே தவிர, வெள்ளையாகி இருக்கலாமே தவிர, எனக்கும் நான் அப்படியே இருக்கிறேன் என்பது எனக்கு ஒரு பெருமை. அதே மேல ரூஸ்வெல்ட் அவர்கள் அப்படியே இருக்கிறவர். அப்படியே இருக்கிறவர் என்பது ஒரு பெரிய பெருமைக்குரிய செயல். அப்படியே இருப்பது என்பது தோற்றத்தில் மட்டுமல்ல, பண்பு நலன்களிலும் அப்படியே இருப்பதுதான் அப்படியே இருப்பது, அல்லது எப்படியோ இருப்பது என்று இருக்கிற போது அப்படியே இருக்கிற ஒரு அருமையான மனிதர். அவருடைய எளிமையான தோற்றம் என்பதும் எளிமையான நட்பு என்பதும் இலக்கிய காரியங்களுக்காகவும் புது காரியங்களுக்காகவும் அவர் தொண்டாற்றுவது என்பதும் அவருக்கு இன்னும் ஆயுளை நீட்டிக்கும் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இன்றைக்கும் எழுத்தாளர் சங்கத்தை என்னுடைய அன்பு சகோதரர் பே கி பிரபாகரன் அவர்களும் பெரியண்ணன் அவர்களும் தம்பி இதயகன் ராமானுஜ அவர்களும் ராமகுருநாதன் ஐயா அவர்களும் கொண்டு செல்கிறார்கள் என்பது அந்த அமைப்பு இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதில் எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கவிதை உறவு பணியின் காரணமாக அடிக்கடி இந்த நிகழ்ச்சிகளுக்கு வர இயலவில்லையே தவிர என்னுடைய எண்ணமும் செயலும் எப்போதும் அவர்களுக்காக இருக்கும் என்கிற நம்பிக்கையை தெரிவித்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதில், தலைமை தாங்குவதில் நான் மிகுந்த மகிழ்ச்சியும் பெருமையும் அடைகிறேன் என்று சொல்லி உங்கள் அத்துணை பேருக்கும் மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் சொல்லி, ரூஸ்வெல்ட் அவர்கள் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாயிரம் ஆண்டுகள் வாழ வேண்டும், அவர் வாழ்கிற காலம் தமிழுக்கு பெருமை சேர வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.